பொன்னி சீரியல் இன்னைக்கு எபிசோடில் உஷா வந்து வீட்டுக்கு வராங்க. அப்போ சண்முகம் கேட்குறாங்க, என்ன நீ மட்டும் வந்திருக்க, மற்ற எல்லாரும் எங்கே அப்படிங்கிற மாதிரி. அப்போ ஜெயா எல்லாருமே வந்துடுறாங்க. அப்போ என்ன நடந்துச்சு, ஏன் எல்லாரும் டல்லாக இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி வீட்டில் இருக்க எல்லாரும் கேட்டதுமே நடந்ததெல்லாம் சொல்கிறாங்க. அப்போ சக்திக்கு ரொம்ப கோவம் வந்துடுது, இந்த காலத்துல இப்படிலாம் இருப்பாங்களா அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தருமே திட்டுறாங்க. அண்ணி நீங்கள் எதுவும் மனசில் வச்சுக்கிடாதுங்க, அவங்க அப்படிதான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை தம்பி ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு உஷா வந்து அழுதுகிட்டே ரூமுக்கு போயிடுறாங்க. சண்முகமும் இன்னொரு பக்கம் அழுதுட்டு இருக்காரு. அண்ணே ஒன்றும் இல்லை அப்படிங்கிற மாதிரி சக்தி வந்து ஆறுதல் சொல்றாரு. பவானி அக்கா நீ என்ன சும்மாவா விட்டு அவங்கள அப்படிங்கிற மாதிரி கேட்டதும், நான் ஒன்றும் சும்மா விடல, நான் நாக்கப்படுங்கிற மாதிரி நாலு வார்த்தை கேட்டுட்டு தான் வந்திருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்த சீன்ல உஷா வந்து சண்முகத்துக்கிட்ட கேட்குறாங்க, எனக்கு இப்படி குழந்தை இல்லாம போயிருமோங்க, எனக்கு நம்பிக்கையே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, வீட்டில் இருக்காரு நம்மளை நம்புறாங்கல்ல, அதே மாதிரி நம்மளும் நம்புவோம் அப்படிங்கிற மாதிரி சண்முகமும் சொல்றாரு. எனக்கு குழந்தை இல்லைன்னா நீங்கள் என்ன வெறுத்துருவீங்களோ, என்ன ஒதுக்கிறாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னதும் அப்படிலாம் ஒன்றும் நடக்காது அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமே அழுதுட்டு இருக்காங்க. மறுநாள் காலையில் எல்லாருமே டைனிங் டேபிள் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போ சந்திரசேகர் கேட்குறாரு, உஷா எங்கே அப்படின்னு சொல்லி. உஷா வந்து ரூமில் இருக்காங்க, பசிக்கலன்னு சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோம். சக்தி நான் போய் கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அண்ணி வாங்க சாப்பிடுங்க அப்படிங்கிற மாதிரி கூப்பிடுறாங்க. எனக்கு பசி இல்லை தம்பி, நீங்கள் போங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னதும், உங்கள் மூத்த பையனா கூப்பிடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னதும் உஷா வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இதோட இன்னைக்கு எபிசோடு முடியுது.